வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16லேருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கவனத்தில் வச்சுக்கோங்க, இது வந்து பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தும், சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தாது. ஆகையாக பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க. இந்த சின்ன கார்டு பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஒரு ஆரக்கிள் கார்டு. இது கடைசியாக நம்ம பார்ப்போம். இவங்க ஏதாவது நமக்கு ஆலோசனை, அறிவுரை இல்லை வேற ஏதேனும் செய்தி அப்படிங்கிறத சொல்ல வருவாங்க. இதை நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். சரி, மகர ராசிக்காரவங்களுக்கு 6வது மாதம் 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை உங்களுடைய ஆரக்கிள் கார்டு செய்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Star anise, youth falling in love and spiritual aid. Youth falling in love and spiritual aid. Oh, falling in love அப்படிங்கும் பொழுது அப்போ கண்டிப்பாக இல்லையா, மறுபடியும் திருப்பி ஏதோ ஒரு உறவுக்குள்ள போய் இருக்கிற மாதிரியும், இல்லை உங்களை தேடி ஏதோ ஒன்று ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு, ஆனால் அதை உறவு சம்பந்தமாக இருக்கு. அண்ட் மறுபடியும் நீங்கள் வந்து இளமையாக ஃபீல் பண்ணுறீங்க. நான் நினைக்கிறேன், இந்த ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த யூத்தை வச்சு சொல்கிறேங்க. ஏன் யூத்னா இளமை, இளமை பருவம், இளமையாக நான் ஃபீல் பண்ணுறேன், நான் உணர்றேன் இளமை. அப்போ குறிப்பிட்ட மகரம் ராசிக்காரவங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த மன உளைச்சல்ல இருந்தவங்களை நீங்க பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ரொம்ப கவலையாவே இருப்பாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த கவலையிலேயே அவங்களுடைய தோற்றமே மாறிடும். அதை நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அவங்கள பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப அவங்களோட தோற்றமே மாறிடும். ஏன்னா அந்த கவலையிலேயே இருக்கிறது. என்னால் முடியாது, நான் செய்ய மாட்டேன், எனக்கு இது தேராது, நான் அப்படி வளர மாட்டேன் அப்படின்னு தன்னை வந்து ரொம்ப தாழ்த்தியே பேசிட்டு இருந்திருப்பாங்க. இந்த முறை மகர ராசிக்காரவங்க ஒரு நேர்மறைக்கு வரீங்க, அப்படின்னா பாசிட்டிவா வரீங்க. என்னால முடியும், நான் இதை செய்வேன், என்னால சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்க இப்ப வரீங்க. அந்த மாதிரி சொல்லும் பொழுது உங்களோட தோற்றமே மாறும். இது எல்லாருக்குமே பொருந்தும். எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து you are feeling young, என்னால முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களோட தோற்றத்திலேயே ஒரு பிரகாசம் ஒன்று ஏற்படும், ஒரு குளோ அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. இருந்தாலும் பார்க்கலாம் உங்களுடைய டெரோட் செய்திகள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இங்க கார்ட் 1, கார்ட் 2, 3, 4, 5 கார்ட் செய்தி வந்திருக்கிறாங்க மகர ராசிக்காரவங்களுக்கு. பார்க்கலாம். The Knight of Wands, உங்களுடைய இரண்டாவது செய்தி, வாவ், இது சன் கார்டு வந்திருக்கிறாங்க. அப்ப நான் சொன்னது போல நீங்க இந்த முறை பாசிட்டிவா இருக்கிறது உண்மைதான். ஏன்னா அப்ப அந்த யூத் அண்ட் ஃபாலிங் இன் லவ்ங்கிறது இப்போதான் அந்த இளமை தோற்றத்துக்கு வரீங்க. அதாவது நான் இப்போதான் யங்கா ஃபீல் பண்றேன். அப்போ இதுக்கு முன்னாடி ரொம்ப ஏதோ ஒரு சங்கடத்திலிருந்து இப்போதான் சூரியனை நோக்கி வர்றதாகவும் தெரிகிறது. சரி, இருந்தாலும் உங்களுடைய அடுத்தடுத்த செய்திகளை பார்க்கலாம். உங்களுடைய மூன்றாவது செய்தி ஏஸ் ஆஃப் கப்ஸ். அதே தான் பாருங்க, ஃபாலிங் இன் லவ் அப்படிங்கிறதுக்கும் இங்கேயும் ஏதோ உறவு சம்பந்தமான ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு. அடுத்தடுத்த செய்திகளை பார்க்கலாம். சேரியட், ஒரு முன்னேற்றம் இருக்கு. ஆனா முன்னேற்றம் பட் வேற ஏதோ ஒன்று சொல்றாங்க, பார்க்கலாம். And page of wands. Okay, எல்லா செய்திகளும் ரொம்ப நேர்மறையா வந்திருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் இதை முதல் சொல்லிடுறேன். அந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ்ங்கிறது புது உறவுகளை நீங்க உருவாக்குறதாகவும் ஏதோ ஒரு புது உறவு உங்களை நோக்கி வர்றதாகவும் தெரியுது. அப்போ இது வந்து ஒரு மெசேஜ் மூலியமா, இமெயில் மூலியமாக, அல்லது ஒரு ஃபோன் கால் மூலியமாக, அல்லது இந்த சோஷியல் மீடியா நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி அல்லது ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று வர இருக்கு. வீட்டுல வேற ஏதேனும் பொண்ணு பாக்குறது, மாப்பிள்ளை பாக்குறது அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு நல்ல வரனும் வர இருக்கு. அப்ப நல்ல உறவு ஒண்ணு சேர இருக்கு. குறிப்பிட்ட மகர ராசிக்காரங்களுக்கு தான் இதை நான் சொல்றேன், எல்லாருக்கும் கிடையாது. குறிப்பிட்ட மகர ராசிக்காரவங்களை ஏற்கனவே முடிந்து போன ஒரு உறவு திரும்பி வர இருக்கு. அது வந்து ஒரு செய்தி மூலியமாக வரலாம், இல்லை அவர்களே வந்து உங்ககிட்ட பேசலாம். So whatever the reason is, இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு. ஒரு புது உறவுகள் ஒன்று ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு புது ஆரம்பம். அப்போ இந்த புது ஆரம்பம் ஒன்று ஆரம்பிக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய போராட்டங்களும் கஷ்டங்களும் தாங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க, சகிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதா சொல்ல வருது. ஏன் அப்படின்னா இங்க ஒரு புது ஆரம்பம், அது ஒரு காரணம். இங்கேயும் ஒரு முன்னேற்றம் இருக்கு. இந்த முன்னேற்றத்தை நீங்க நோக்கி போகும் பொழுது மறைமுகமாக உங்களுக்கு அங்க ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு வெற்றி ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த முறை நீங்க உங்க பவர்ல நீங்க எல்லா கார்டையும் நீங்க கவனிச்சீங்கன்னா இவங்க கையிலையும் ஒரு ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு வான் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இவங்களும் ஒரு வான் மாதிரி வச்சிருக்கிறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வான் மாதிரி வச்சிருக்காங்க. இவர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு கொடி. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் எடுத்துக்கிட்டு முன்னேறி போகிற மாதிரி இருக்கு. அப்போ உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அனுபவங்களையும் அனுபவத்தையும் தூக்கிக்கிட்டு நீங்கள் போறீங்க. அப்போ அந்த முன்னேறி போகும் பொழுது நான் கவனமாக திட்டம் போட்டு கவனமாக யோசிச்சு ஒரு தெளிவான ஒரு நபராக நீங்க ஒரு விஷயத்தை நோக்கி போறீங்க. அது எது வேணாலும் இருக்கலாம், புது உத்தியோகமா இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையா இருக்கலாம், உங்க ஆரோக்கியமா இருக்கலாம், இல்லை நீங்கள் ரொம்ப நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை பிளான் போட்டு வந்திருப்பீங்க. நான் இப்படித்தான் நான் ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து கொண்டுட்டு வர போகிறேன். அதாவது ஒரு பிளான், காலையில் நான் வந்து 6 மணிக்கு எழுந்திருக்கணும், நான் 7 மணிக்கு இதை செய்யணும், 8 மணிக்கு செய்யணும், அந்த மாதிரி பிளான்லாம் வந்து ஒரு முன்னோக்கி போடுறது இருக்குது. ரொம்ப டிசிப்ளினாக தெரியுது. அந்த டிசிப்ளின் லைஃப் வந்து உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடியதாக தெரியுது. நல்லது. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இங்க நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அதே தான். ஒரு விஷயத்தை தொடங்க இருக்கிறீங்க, அந்த தொடக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஐயோ இதை நான் எப்போ ஆரம்பிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு உற்சாகத்தையும் உங்களுக்கு கொடுக்குது. அதை நீங்க நோக்கி போறீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஒரு நைட் ஆஃப் வான்ஸ்ங்கிறது ஒரு நோக்கி போறீங்க. பட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொறுமையா போ, அவசரப்படாத, படிப்படியா போ. ஏன்னா இது ரெண்டுமே மூவ்மெண்ட் தான். மூவ்மெண்ட்னா முன்னோக்கி போறது, முன்னேறி போறது. ஆனா படிப்படியா போக சொல்றாங்க, அவசரப்பட வேணாம். ஆனா அதுலயும் ஒரு புத்துணர்ச்சி, சந்தோஷம், குதூகலம், முன்னேற்றம், வளர்ச்சி தெரியுது இவர்கள் இருவரிடம். இங்க நான் முதலே சொல்லிட்டேன், இது ஒரு புது தொடக்கம் ஒன்று ஆரம்பிக்க போறாங்க, இது இருக்கு. ஓகே, இந்த சன் தாங்க முக்கியமான ஒரு சன் கார்டு. நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, பாசிட்டிவான ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கு இங்கன்னு. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து அவங்க கன்ஃபர்மேஷன் சொல்றாங்க. Yes, there is a positive ஒரு விஷயம் நடக்க இருக்கு. அல்லது நீங்க ஒரு விஷயத்தை தொடங்குறீங்கல்ல, அந்த அந்த தொடக்கம் வந்து நேர்மறையாக தான். நீங்க பாருங்க, இங்க நீங்க ஆரம்பிக்கிறது எல்லாமே உங்களுக்கு நேர்மறையாக தான் இருக்கு. ஒரு பாசிட்டிவை நோக்கி போறீங்க, ஒரு வெற்றி முன்னேற்றத்தை நோக்கி போறீங்க, வளர்ச்சி இருக்கு கண்டிப்பாக. அண்ட் சன் வந்து சூரியனை குறிக்கக்கூடியது. அது வந்து ஒரு லெவலுக்கு மேலதான் வருவீங்க, ஒரு படி மேலதான் வருவீங்க. அப்ப நீங்க போடுற முயற்சிகள் இருக்கு. என் பொறுமை அப்படின்னு சொல்ல வர. ஏன்னா முதல்ல சொன்ன பாத்தீங்களா, இதுலயும் பொறுமை சொல்றாங்க, இதுலயும் பொறுமை சொல்றாங்க. ஸோ பொறுமையா போங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா நிறைய அனுபவம் நீங்க வந்து கசப்பான அனுபவங்கள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் அப்படிங்கிறது மறைமுகமாக சொல்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரொம்ப கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கும், ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க, புத்தியாலையும் மனதாலையும் உடலாலையும். ஸோ அதுலேருந்து இனிமேல என்னை யாருமே அசைக்க முடியாது, நான் ரொம்ப நேர்மறையாக இருப்பேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வராங்க. ஆனால் இந்த சிவப்பு கொடி அப்படிங்கிறது அவ்வப்போது ரேட் ஃபிளாக். அதனால இந்த ரேட் ஃபிளாக் எதுக்காக வருதுன்னா, உங்களுக்கு எதுன்னு முன் கோபம் இருக்கு, இல்லை அவசரப்பட்டு சில விஷயங்களை கவுத்துறது, அவசரப்பட்டு சில விஷயங்களுக்கு ஆமா சொல்றது, அவசரப்பட்டு சில விஷயங்களுக்கு என்ன சொல்றது, அது முந்திக்கிட்டு போறது, நான் சரியா சொல்றேன்னு தெரியல, ஓகே, ஆமா, முந்திக்கிட்டு போறது, இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நீங்க ஒரு விஷயத்தை நோக்கி போறீங்க, பாசிட்டிவான நேர்மறையான ஒரு விஷயத்தை நோக்கி போகும் பொழுது கொஞ்சம் கவனம். ஆனா எனக்கு நல்லா என்னாலே உணர முடியுது, நீங்க ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறீர்கள், குதூகலத்தை ருசிக்க போறீங்க. கடைசியாக இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்கல்ல, அது வந்து ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்கும் பொழுது அடுத்து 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 உங்களுக்கு நல்ல என்ன சொல்றது, ஐடியாஸ், திட்டங்கள் உங்களுக்கு அப்படியே டப்பு டப்பு அந்த மாதிரி வரும். சீக்கிரம் சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்கும். ஓ, இது இப்படி பண்ணலாமோ, ஓ, இது அப்படி செய்யலாமா அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய திட்டங்கள் வர இருக்கு. ஏன் அப்படின்னா இது பேஜ் ஆஃப் வான்ஸ், அதே தான் உங்களுக்கு ஒரு புது ஆரம்பம், ஒரு புது தொடக்கம், நிறைய நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு வரும். ஆனா மறுபடியும் கவனமா இருங்க, பொறுமையா போங்க, அவசரப்படாதீங்க. இது ஏன் நடக்க மாட்டேங்குது, இது ஏன் நான் இவ்வளவு முயற்சி போடுறேன், மற்றதெல்லாம் நல்லா வந்துட்டு ஏன் இது மட்டும் அப்படின்னு அவசரப்படுறது மட்டும் வேண்டாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. நிறைய ஐடியாஸ் வருது. அண்ட் இங்கே தான் ரொம்ப அழகான செய்தி, எல்லாமே ரொம்ப அழகான செய்தி தான். பட் இது ரெண்டும் வந்து ரொம்ப ஒரு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு, நேர்மறையான செய்தி இருக்கு. பார்த்து போங்க, அவசரப்படாதீங்க, முன்னேறி போவீங்க. முன்னேற்றம் இருக்கு, வளர்ச்சி இருக்கு, மறைமுகமான வெற்றி இருக்கு. இங்கேயும் வந்து நிறைய ஐடியாஸ் ஒன்று வர இருக்கு, புது தொடக்கம் இருக்கு, புது தொடக்கத்தை தான் நோக்கி போறீங்க, புத்துணர்ச்சி ஏற்படும். குறிப்பிட்ட மகர ராசிக்காரவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதேனும் பாதிப்புகளோ சங்கடங்களோ இருந்தா அதுக்கு இப்போ ஒரு சொல்யூஷன் உங்க கையில கிடைக்கும். ஒரு நல்ல மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதுக்கு அது அது ஏன்னோ அந்த மாதிரி தான் சொல்ல வரேன். ஸோ உங்களை வந்து ஒரு நீங்களே க்ளோ பண்ணுவீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி ரொம்ப நொந்து போய் சோர்ந்து போய் இருந்தவர்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு க்ளோ பண்ணுவீங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாகவும் பிரகாசமாகவும் தெரிவீர்கள். ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு. சரி, இந்த கடைசி ஆரக்கல் கார்டு என்ன ஆலோசனை சொல்றாங்க அல்லது என்ன அறிவுரையோ அல்லது என்ன வேற ஏதேனும் செய்தி சொல்றாங்களாங்கிறத பார்த்துக்கலாம். ஆடா கடவுளே, பாருங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன் is beautiful. அப்போ நான் முன்னாடி சொன்னது பட்டர்ஃப்ளை ஸ்பிரிட். நான் ஏன் அட கடவுளே அப்படின்னு சொன்னேன்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த யூத் அண்ட் ஃபாலிங் லவ் பார்த்துட்டு என்ன சொன்னேன்னா, இதுக்கு முன்னாடி ரொம்ப மன உளைச்சலுக்கு இருந்திருப்பீங்க. என்னால முடியாது முடியாது முடியாதுன்னு சொன்னவர்கள் அனைவரும் ஒரு சங்கடமான கஷ்டத்துல இருந்தவர்கள், மன உளைச்சலுக்கு இருந்தவர்கள், புத்தி ரீதியாகவோ மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ சங்கடப்பட்டு சகிச்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள்ல இருந்து வெளியே வரீங்க. ஏன்னா பட்டர்ஃப்ளை ஸ்பிரிட் டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது டெராட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு டெத் கார்டு. வாழ்க்கையில ஒரு விஷயத்த பாடத்தை கத்துக்கிட்டு அதுல இருந்து வெளியே வரீங்க. அப்போ ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில செத்துருச்சு அப்படிங்கறத சொல்ல வராங்க. கோச்சிக்காதீங்க. அது வந்து முடிந்து போன சில விஷயங்களை முடிச்சிட்டு ஒரு புது தொடக்கத்துக்கு வரீங்க, புது ஆரம்பம். இங்கேயும் புது தொடக்கம் நான் சொன்னேன், புது ஆரம்பம். இங்கேயும் புது தொடக்கம் சொன்னேன், இங்கேயும் ஒரு நேர்மறையான செய்தி சொல்றேன், முன்னேற்றம். அதே தான் இவங்களும் சொல்றாங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன் is beautiful. அப்ப நீங்க மாற்றத்தை ஏத்துக்கிறீங்க. I am accepting and embracing the change அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ட் இந்த பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா புழுவா இருக்கும் பொழுது அது பட்டாம்பூச்சியா மாறுறதுக்கு ஒரு கூடல போய் இருக்கும். அது ரொம்ப சிரமப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் அது அதன் பிறகு அதை உடைச்சிக்கிட்டு தன்னுடைய ரெக்கையை விரிச்சு பறக்கும். அப்ப அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப சிரமப்பட்டு அந்த கூடுக்குள்ள கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்து இப்போதான் சுதந்திரத்தை நோக்கி போறீங்க. இப்போ நீங்களே அதை விட்டுட்டு போதும்டா சாமி அப்படின்னு நீங்க அதை நோக்கி போறதாக சொல்ல வருது. ஆகையாக மகர ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய செய்திகள் அனைத்தும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றவர்களுக்கும் மகர ராசி யாராவது தெரிந்திருந்ததுன்னா அவர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க. கண்டிப்பா நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.